ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட எப்போது பார்த்தாலும் என் குடும்பத்திலே வேதனை, துக்கம், கண்ணீர் நிறைந்ததாய் காணப்படுகிறது. எப்போது என் நிலைமை மாறும் என்று சொல்லி நீங்க காத்து கொண்டு இருக்கலாம். எப்போது இந்த சூழ்நிலை மாறும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இந்த வேதனையை பார்த்து பார்த்து நீ சோர்ந்து போய் அமர்ந்திருக்கலாம். இந்த நாட்களை எழும்பு, உன் சூழ்நிலை மாறும் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே உன் வேதனை மாறும், நீ எழும்பு, உன் நிலைமை மாறப்போது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இங்கே பார்க்கிறோம், சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே அநேக துக்கத்துல கிடக்குறீங்களா? நீங்க எழும்புங்க. இந்த நாட்கள்ல உன் வேதனை மாறப்போகிறது, உன் கண்ணீரின் வாழ்க்கை மாறப்போகிறது, உன் நிலைமை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். இந்த நாள்ல வேதத்திலே பார்க்கும்போது லாசர் என்கிற ஒரு மனிதன் மரித்து போனான். மரித்து போய் 4 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் இயேசு அங்கு வரவில்லை. இயேசு அந்த இடத்திலே அவர்களுக்கு மிகுந்த ஒரு நண்பராக காணப்பட்டார். அவர் சுகவீனமாய் இருக்கும்போது அங்கு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அங்கு இயேசு வரவில்லை. 4 நாட்களுக்கு பிறகு ஆண்டவர் இந்த இடத்திற்குள்ளாய் கடந்து வருகிறார். மார்த்தாளும் மரியாளும் அங்கு அழுது புலம்பிக் கொண்டு ஆண்டவருடைய பாதத்துக்கு நேராய் கடந்து வருகிறார்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த கல்லறைக்கு போகும்போது அந்த கல்லறை மூடப்பட்டிருந்தது. மார்த்தாளும் மரியாளும் நினைச்சிருக்கலாம், இன்னைக்கு நம்முடைய குடும்பங்களை யாராவது இறந்து போனா அவங்கள நினைச்சு அந்த கல்லறைக்கு போய் மாலை போடுறாங்க, எல்லாம் செய்யறத பார்க்கிறோம். அதே போலதான் மார்த்தாளும் மரியாளும் நினைச்சிருப்பாங்க, லாசருடைய கல்லறையை பார்க்க போறாங்க அப்படி சொல்லிட்டு. ஆனா ஆண்டவர் அங்கு கடந்து சென்ற பிறகு அந்த கல்லை புரட்டி போடும்படியாய் சொல்லுகிறார். லாசருவே வெளியே வா என்று சொல்லி அவர் சொன்ன மாத்திரத்துல அங்கு வெளியே அவன் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உன் வாழ்க்கையை முடிந்து போய்விட்டதா?
உன் வேதனை நிறைந்த வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக, உன் கண்ணீரின் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக, உன் துக்கத்தின் நாட்கள் முடிந்து போகும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். அன்றைக்கு மார்த்தாள் மரியாளுடைய கண்ணீரை துடைத்தவர், அவர் வேதனையை மாற்றி போட்டவர், அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினவர். இன்றைக்கு உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படியாக, நீ வேதனை நீங்கி சுகமாய் இருக்கும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி என்னால எழும்பவே முடியாது, மரித்து போன நிலைமையில இருக்கிறேன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு நீ எழும்பு, உன் சூழ்நிலை மாறப்போகிறது, உன் நிலைமை மாறப்போகிறது, நீ பயப்படாதே என்று சொல்லுகிறவர் உன் அருகிலே இருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன் தகப்பனே. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா, நீர் செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாத சுவாமி. அப்பா, நீரே நித்திய வெளிச்சமாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா இருள்களையும் மாற்றி, அவருடைய துக்கங்கள் வேதனைகளை எல்லாம் மாற்றி நீர் ஆசீர்வதித்து கொடுக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாட்களில் உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி உடைய துக்கங்கள் அனைத்தும் சந்தோஷமாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.